எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. நீதித்துறையில் சாதிப்பதற்கான புதிய வழிகள் 2025 என்ற தலைப்பில் நீதித்துறை கருத்தரங்கம் மதுரையில் நடைபெற்றது. மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் உள்ள தனியார் உணவக கருத்தரங்க கூடத்தில் நடைபெற்ற நீதித்துறைக்கான மாநாடு மற்றும் நீதித்துறையில் சாதிப்பதற்கான புதிய வழிகள் என்ற கருத்தரங்கினை விநாயகா மிஷன் சட்டப்பள்ளிகள் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கருத்தரங்கில் சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர்கள், இளைய வழக்கறிஞர்கள், சட்ட மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கருத்தரங்கில் விநாயகா மிஷன் சட்டப் பள்ளிகளின் டீன் டாக்டர் அனந்த பத்மநாபன் நீதித்துறையில் உள்ள புதிய தொழில்நுட்பங்கள், அவற்றை மாணவர்கள் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்தும் நீதித்துறையில் சாதிப்பதற்கான புதிய வழிகள் குறித்தும் கருத்துக்களை எடுத்துரைத்தார். உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞரும் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வின் வழக்கறிஞர் சங்கத் தலைவருமான ஐசக் மோகன்லால் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சட்ட மாணவர்கள் மற்றும் இளம் வழக்கறிஞர்களுக்கு சட்ட நுணுக்கங்கள் பற்றி எடுத்துரைத்தார். கருத்தரங்கில் கலந்து கொண்ட வழக்கறிஞர்கள் மற்றும் சட்ட மாணவர்களுக்கு நீதித்துறையில் தற்போது வந்துள்ள தொழில்நுட்ப வளர்ச்சிகள் கருத்துக்கள் அடங்கிய புத்தகங்கள் பரிசாக வழங்கப்பட்டது.
Honored to convey his message and extend his warmest wishes to all of you on his behalf. It is our utmost privilege to deeply humbled by this invitation and grateful for this
On behalf of MK Suresh sir, I would like Daniel sir to be felicitated. Sir, Shivaprakash sir will felicitate him.
To the organizers for the tireless effort in bringing us together today. Your dedication and commitment to this noble cause are truly commendable. Today we gather for New Pathway to Justice Enclave. This initiative focuses on improving
Mr. Mohanlal frequently delivers keynote address on legal ethics, advocacy, and professional development, inspiring the next generation of legal minds. Beyond the courtroom, his legal legacy is equally marked by
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R news Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.